பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. தீர்மானம் எடுத்து அதில் உறுதியாக நின்றவர்கள் அவருக்கு கிடைச்ச வெற்றி, அவர் கிடைத்த உயர்வை தியானிக்கிறோம். தொடர்ந்து மூன்றாவது செய்தியாக பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு ஆளுகை செய்து எனக்குள்ளே இருந்து கேட்கிற மக்களுக்கு பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். வாசிக்கலாம். ரூத்து சரித்திர புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
அவள் தன்னோடு கூட வர மனதாய் மன உறுதியாய் இருக்கிறதைக் கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடே ஒன்றும் பேசவில்லை.
ம் ம் இந்த சம்பவம் நமக்கு தெரியும். நகோமி, எலிமெலேக் மக்களும் கிளியோன் இவங்க எல்லாம் தேவனுடைய ஜனம். பெத்லகேமில் இருந்தவங்க பஞ்சத்துக்காக மோவாப்பு தேசத்துக்கு போனாங்க. அங்கே போனது மாத்திரம் இல்லாமல் மோவாப் என்பது செழிப்பு, முறைகேடு. நகோமியை தன் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் மோவாப்பு தேசத்திலே திருமணம் பண்ணி வச்சுட்டான். போனதே தவறு. அங்கே போய் சம்மந்தம் கலந்துட்டான். சில நாட்கள் கழித்து எலிமெலேக்கு இறந்துட்டார், மக்களும் கிளியும் இறந்துட்டாங்க. ஆக மொத்தம் மூன்று விதவைகள். மறுபடியும் ஒரு சத்தம் வருது, பெத்லகேமில் அப்பம் கிடைக்கிது, பஞ்சம் நீங்கிருச்சு, ஆகாரம் உண்டாயிருச்சு. அந்த நற்செய்தி கேட்ட உடனே நகோமி தன் மருமக்களை பார்த்து, என் சுய தேசத்துக்கு நான் பெத்லகேம் போகிறேன், நீங்கள் சொந்த நாட்டிலே இருங்க, நீங்கள் இள விதவைகளாக இருக்கீங்க, நீ ஒரு கல்யாணம் முடித்து நான் குழந்தை பெற்று எடுத்து உங்களுக்கு புருஷர்களாக கொடுப்பதற்கு எனக்கு காலமும் வயதும் இல்லை, காலங்களும் இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் தேசத்தில் இருந்து உங்களுடைய விருப்பத்தின்படி கல்யாணம் முடித்து ஆசீர்வாதம் இருக்குன்னு சொன்னான். இதை கேட்ட முத ரெண்டு மருமக்கும் அவர் அழுதாங்க. மறுபடியும் அழுத்தி சொன்னான், நல்லா யோசித்துக்கங்க அப்படி சொன்ன உடனே ஒரு பால் முத்தம் செய்து சுய தேசத்துக்குள்ளே மோவாப்புக்குள்ளே போயிட்டா. ரூத்தோ தன் மாமியாரை விடாமல் பற்றி கொண்டான். இந்த ரெண்டு பேரில் அவ தன் இளமையை அனுபவிக்க, ஏன்னா ராஜ வம்சத்தில் பிறந்தவளுக, உலக இன்பம் போதுங்கிற ஒரு நிலையில் மோவாப்புக்கே போயிட்டா. ஆனால் ரூத்தோ உலக இன்பத்தை விட, இந்த இளமையை நான் அனுபவிக்கிறதை விட, வளமான வாழ்க்கையை விட வாழ்க்கப்பட்ட இடம்தான் முக்கியங்கிற, வாழ்க்கைப்பட்ட இடத்துல இருக்கிற என் மாமியாருடைய தேவன் எனக்கு வேணும், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய நாடு என்னுடைய நாடு, மரணம் நம்மை பிரிக்கும் வரையும் பிரிந்து போகிற பேசக்கூடாதுங்கிற மனநிலையில் இருந்தா.
நகோமியின் தேவனை, கர்த்தராய் ஆண்டவரை, ஒரு புறஜாதி பெண், மோவாபிய ஸ்திரீ, என்னைக்கு நகோமி குடும்பத்திற்கு வாழ்க்கைப்பட்டாலோ அன்றைய தினமே வாழ்க்கப்பட்ட குடும்பத்தை ஆராதிக்கிற கடவுளோடு தன்னை இணைத்து கொண்டார். நகோமியின் கடவுள் என்னுடைய கடவுள், நகோமியின் தேவன் என்னுடைய தேவன். வாழ்க்கை மட்டும் அந்த நகோமி குடும்பத்திற்கு மாத்திரம் வாழ்க்கைப்படலை, வாழ்க்கை கொடுத்த அந்த குடும்பத்தின் தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். எனக்கு எபிரேய ஆண்டவர் போதும். பெத்லகேமின் ஊராராகிய நகோமி ஆராதிக்கிற என் தேவனாய் கர்த்தர் எனக்கு ஆண்டவராய் இருக்கட்டும் என்ற அர்ப்பணிப்புகள் வந்ததுனால தான் வாழ்க்கைக்காக வந்திருந்தான்னா ஒரு வாழை போல போயிருப்பா. வாழ்வு கொடுக்கிற ஆண்டவர் எனக்கு வேணும்னு வந்ததுனால தான் வாழ்க்கை இழந்தும் ஆண்டவர் போதுன்னு சொல்லி மாமியார் பின்பற்றினான். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வுலகத்திற்காக நீ ஆண்டவரை இரட்சகரை ஏற்றுக்கொள்வீர்களானால் எல்லா மனுஷரை பார்க்கல பரிதவிக்கப்பட்டவர்களாக போயிருவீங்க. கொரிந்து சபைக்கு ஒன்றாவது நிருபத்தில் பதினஞ்சாவது அதிகாரத்தில் எழுதும்போது, இன்மைக்காக மாத்திரம் இயேசுவை ஏற்றுக்கொள்வீர்களானால் எல்லா மனுஷரை பார்க்கலும் பரிதவிக்கப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள் என்று சொன்னார். இந்த கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரூத்தினுடைய உறுதி என்ன தெரியுமா? வாழ்க்கை கொடுத்த குடும்பத்தை விட வாழ்க்கை கொடுக்க காரணமாக இருந்த கர்த்தர் எனக்கு வேணும்னு சொல்லி தீர்மானித்தாலே, அதனால தான் சொந்த நாடு, வீடு, ஜனம் எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்வு கொடுக்க காரணமாக இருந்த கர்த்தர் தான் எனக்கு வேணும்னு சொல்லி பெத்லகேமுக்கு கடந்து வந்தா. கர்த்தர் கொடுத்த மாமியார் என்ற விசுவாசத்தோடு மாமியாருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தான். தன் சரீரத்தினால் உழைச்சி அதில் வருகிற உணவை எடுத்து தனக்கு தன் மாமியாருக்கு கொடுத்து அதனால் வாழ்ந்தான். அன்பு காட்டுகிறவளாக, அவள் விசாரிக்கிறவளாக, மாமியாருக்காக பணிவிடை செய்கிற தன்னை ஒப்பு கொடுத்திருந்தான். இவர் செய்த நல்ல காரியங்கள் எல்லாம் அந்த நகோமி உறவின் முறையார் அந்த போவாஸ் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த நற்குணசாலி எந்த தோட்டத்தில் கதிர் பொறுக்க வேண்டும் என்று போனாலும் அதே தோட்டத்திற்கு சொந்தக்காரியாக ஆசீர்வதிக்கப்பட்டார். காரணம், அவளுக்குள் வந்த ஒரு தீர்மானம் தான். அதில் உறுதியாய் நின்றான். கதிர் பொறுக்க வந்த அதே தோட்டம் எந்த ராஜா கண்கள் தயவடைச்சதோ அதுவே வாழ்க்கப்பட்ட நகோமியின் குடும்பத்தார் உறவினர் விசாரிக்கும் போது, இந்த தோட்டத்துக்கு போனேன்னு கேட்கும்போது, பேரை சொல்லும் போது, மரித்தோருக்கு ஜீவனுள்ளோருக்கும் தயவு செய்கிற கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று நகோமி வாழ்த்தினான். அது மாத்திரமல்ல, அந்த மனுஷன் கண்களை தயவு கிடைச்சது. அவருடைய நற்செயல்கள்லாம் போவாஸுக்கு அறிவிக்கப்பட்டது. அதனால கூடாரத்தில் சேர்த்து கொண்டான். பணிப்பெண்கள் ஒருவராக ஏற்றுக்கொண்டான். அவளை செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்தான். ஒரு நாள் வந்தது, அந்த போவாஸ் உறவு முறையன் என்று அறிந்து அதை பின்பற்றி சென்ற ரூத்தை போவாஸ் உறவின் முறைப்படி ஏற்றுக்கொண்டான். இஸ்ரவேல் பழக்க வழக்கத்தின்படியே ரூத்தை ஏற்றுக்கொண்டு அவளை மணவாட்டியாக அவர் ஏற்படுத்தி கொண்டதுனால தான் நமக்கு ஒரு மணவாளன் கர்த்தராய் இயேசு நம்மளை மணவாட்டியாக ஒரு புறஜாதி வம்ச வழி வந்த நம்மையும் இயேசு ஏற்றுக்கொண்டதனால ரட்சிக்கப்பட்டு அவருடைய பிள்ளையாக அவருடைய மணவாட்டியாக இந்த பூமியிலே வாழ்ந்து நித்திய மகிமைகளை கொண்டு சென்று என்னால் அவரோடு கூட வாழப்போகிறோம். இந்த செய்தியை கேட்கிற நீங்களும் நானும் தீர்மானத்தில் உறுதியாக இருந்து சொந்த நாடு வீடெல்லாம் விட்டுட்டு ஒரு புறஜாதி பெண்ணாகிய ரூத்து தன் வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்ததுனால தான் போவாஸ் ராஜாவுக்கு மனைவியாக அவள் அங்கீகரிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்பட்டான். அது மாத்திரமல்ல, அவருடைய சந்ததியில் இயேசு ராஜா பிறக்க வேண்டிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்கு தகுதியாக்கப்பட்டான். அவர் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டான். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவனாய் காணப்படுகிற எவனோன் இருக்கு. தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில உங்க பேர் என் பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட வேண்டும். மன உறுதியாயிருந்த அந்த ரூத்து வாழ்க்கை போவாசுங்கிற ராஜாவுடைய மனைவியாக அங்கீகரிக்கப்பட்டு அந்த தேசத்திலேயே உயர்த்தப்பட்டான், ஆசீர்வதிக்கப்பட்டான். கிறிஸ்துவின் சந்ததியாக அந்த பாத்திரமாக உயர்த்தப்பட்டான். இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், ஒரு மோவாபிய ஸ்திரியாக இருந்த ரூத்துக்கு கிடைக்கப்பட்ட மேன்மை அவ விசுவாசத்தினாலே, அவ மன உறுதியாகி நின்றதினாலே அந்த பெத்லகேம் ஊரானாகிய அந்த போவாஸ் ராஜா அந்த சந்ததியிலேயே அவ வாழ்க்கை வாழ்ந்து இயேசு ராஜா அவ சந்ததியில் பிறக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளை, நீங்களும் யோசேப்பை போல, தானியேலை போல, ரூத்தை போல நீங்கள் எடுக்கிற தீர்மானத்தில் உறுதியாக நின்று கர்த்தரால் தேசத்தில் ஆசீர்வதிக்கப்பட. பெத்லகேம் ஊரில் இஸ்ரேல் தேசத்தில் ரூத் உயர்த்தப்பட்டான். பாபிலோன் தேசத்தில் தானியேல் உயர்த்தப்பட்டான்.
யோசேப்பு எகிப்து தேசத்தில் உயர்த்தப்பட்ட. இவங்கெல்லாம் தீர்மானத்தில் உறுதியாய் நின்றவர்கள். இந்த செய்தியை கேட்கிற யாராக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற தீர்மானத்தில் உறுதியாய் இருப்பீர்களானால் இந்த தேசத்துக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டாலும் உயர்த்தப்படுவீர்கள். நித்திய மகிமையின் ராஜ்யத்துக்கு சுதந்திரவாளியாக உருவாக்கப்பட்டு உயர்த்தப்படி கர்த்தர் தாமே இந்த செய்தியின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் தீர்மானத்தில் உறுதியாய் நின்று உயர்த்தப்படுவதற்கு கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.